மதுரையைச் சேர்ந்த குறும்பட இயக்குனர் உலகிலேயே மிக சிறிய குறும்படத்தை இயக்கி சாதனை படைத்துள்ளார். மதுரை மாவட்டம் பசுமலையைச் சேர்ந்தவர் கார்த்திக் பாலன். இவர் கடந்த 9 ஆண்டுகளாக குறும்படம் இயக்கி வந்துள்ளார். இந்நிலையில் அங்கீகாரத்திற்காக 3 வினாடிகள் கொண்ட குறும்படத்தை இயக்கியிருக்கிறார். இது உலகிலேயே மிக சிறிய குறும்படம் என அங்கீகாரம் பெற்றுள்ளது.
எனக்கு ஒரு அடையாளம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு கான்செப்ட் வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன், அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கான்செப்ட் வீடியோவை நான் ரெக்கார்டுக்கு அப்ளை பண்ணுறப்ப தான் எனக்கு அதை விட ஷார்ட்டஸ்ட் ஃபிலிம் இருக்குன்ற மாதிரி எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ நான் இந்த உயிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணேன். இது வந்து சத்யஜித் ரே அவங்களோட 2 அப்படின்ற ஷார்ட் ஃபிலிமோட இன்ஸ்பிரேஷனில் தான் அந்த கான்செப்ட் ரெடி பண்ணோம். 3 செகண்ட்ஸுக்கு படம் எடுத்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா லிம்காக்கு அப்ளை பண்ணுறப்ப அவங்க வந்து அதை விட சென்சார் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் அதை ஏற்றுக்க முடியும்னு சொன்னதுனால நான் சென்சார் சர்டிஃபிகேட்டு காப்பி வச்சதுனால படம் 6 செகண்ட் ஆகிடுச்சு. இந்த 6 செகண்ட் படம் தான் வேர்ல்டுலேயே ஷார்ட்டஸ்ட் ஃபிலிம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.